உலக அளவில் அதிநவீன ஆயுதங்கள் வைத்திருக்கும் நாடுகளில் முக்கிய நாடு இஸ்ரேல் ஆகும். அதன் ஆயுதங்கள் அப்டேட் ஆகிக் கொண்டே இருக்கும். அங்கு தயாரிக்கப்படும் ஆயுதங்களை உலக நாடுகள் போட்டி போட்டு வாங்கும். அந்த அளவிற்கு தனித்துவமான ஆயுத தயாரிப்பில் இருக்கிறது அந்நாடு. இஸ்ரேலை போரில் வெல்வது அவ்வளவு எளிதானது இல்லை. காசா போரில் கூட சில நாட்களில் கைப்பற்றிக் கொள்ள முடியும். ஆனால் தீவிரவாதிகளை மட்டுமே குறிவைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. இஸ்ரேலின் நவீன ஆயுதங்களை பெரிதாக பயன்படுத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அப்பேற்பட்ட இஸ்ரேல் தற்போது இந்தியாவிடம் ஆயுதம் வாங்க ஒப்பந்தம் போட்டுள்ளது. இதற்கு காரணம் ஆபரேஷன் சிந்தூரில் சீனா, அமெரிக்கா, துருக்கி போன்ற நாடுகளின் போர் விமானங்கள், ட்ரோன்கள் என அனைத்தையும் சுக்கு நூறாக்கியது இந்தியா. பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி அளிக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தீவிரவாத நிலைகள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதில் 170 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்தியா நடத்திய தாக்குதல் பாகிஸ்தானை குலை நடுங்கச் செய்தது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் ஏவுகணைகளை ஏவியும் ட்ரோன்களை அனுப்பியும் அப்பாவி மக்கள் வாழும் பகுதிகளிலும் வீடுகளிலும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயற்சித்தது. ஆனால் பாகிஸ்தான் முயற்சிகளை வான் பாதுகாப்பு அமைப்புகளை கொண்டு இந்தியா முறியடித்தது. பாகிஸ்தானின் அனைத்து தாக்குதல் முயற்சிகளையும் முறியடித்தது. இந்தியாவின் 15 நகரங்களை குறிவைத்து ட்ரோன்கள், ஏவுகணைகளை பாகிஸ்தான் வீசிய போது அவை அனைத்தையும் ரஷ்யாவின் S-400 மற்றும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணைகள் வானத்திலேயே தவிடுபொடியாக்கிவிட்டன. மிக வேகமாக வரும் எதிரிகளின் ட்ரோன்கள், ஏவுகணைகள், ஹெலிகாப்டர்கள், இன்னும் சொல்ல போனால் F-16 போன்ற போர் விமானங்களையும் கூட வானிலேயே இடைமறித்து தாக்கியழிக்கும் வகையில் ஆகாஷ் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்தியாவின் வான் பாதுகாப்புக்கு மிக முக்கியமானதாக மாறியிருக்கிறது. இந்த ஏவுகணையை எங்கு வேண்டுமானாலும் எடுத்துச் செல்ல முடியும். மிக வேகமானது, பயங்கரமானது. 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை இடைமறித்து தாக்கி அழிக்கும் வல்லமை படைத்தது. ஆகாஷ் ஏவுகணை இந்தியாவின் முப்படைகளிலும் சேர்க்கப்பட்டுள்ளது. மேலும் பிரம்மோஸின் வித்தையை இந்த போரில் பார்த்து உலக நாடுகள் வாயடைத்து போயுள்ளன. இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே உச்சகட்ட போர் பதற்றம் நிலவி வந்த நிலையில் பாகிஸ்தான் மேற்கொண்ட அதிரடி தாக்குதல்களின் போது இந்தியாவுக்கு இஸ்ரேல் ஆயுதங்கள் மற்றும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகள் பெரிய அளவில் உதவின. குறிப்பாக பாரக் 8 எனப்படும் மீடியம் ரேஞ்ச் ஏவுகணைதான் பதிண்டா உள்ளிட்ட ராணுவ எல்லைகளை பாதுகாத்து வருகிறது. இதை தவிர கராச்சி, லாகூர் உள்ளிட்ட பாகிஸ்தான் நகரங்களில் தீவிரவாத நிலைகளை தாக்கி அழிக்க இஸ்ரேலிலிருந்து வாங்கப்பட்ட ஹாரோப் ட்ரோன்கள் தான் பயன்படுத்தப்பட்டன. ஆபரேஷன் சிந்தூரின் போது ஒரே நேரத்தில் பல இடங்களில் தாக்குதல்கள் நடத்தி பாகிஸ்தானை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது இந்தியா.
இந்த ஆபரேஷனில் ட்ரோன்கள் முக்கியமாக பயன்படுத்தப்பட்டது. கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு இஸ்ரேலுடன் மோடி தலைமையிலான அரசு இணக்கமாக செயல்பட்டு வருகிறது. காலம் காலமாக பாலஸ்தீனத்துடன் இணக்கமாக செயல்பட்டு வந்த இந்திய அரசுகளிலிருந்து மாறுபட்டு கிறிஸ்தவர்களின் நாடான இஸ்ரேலின் முக்கிய கூட்டு நாடாக india உருவெடுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் கடந்த நிதியாண்டில் இந்தியாவின் ஆயுத ஏற்றுமதி 23,622 கோடி ரூபாய்க்கு உயர்ந்திருப்பதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. 11 ஆண்டுகளுக்கு முன்பிருந்ததை விட தற்போது 34 மடங்கு ஏற்றுமதி அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2029ஆம் ஆண்டுக்குள் ஆயுத ஏற்றுமதி 50,000 கோடியை எட்ட வேண்டும் என india இலக்கு வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் முதன்முறையாக இந்தியாவிடமிருந்து ஆயுதம் வாங்க இஸ்ரேல் ஒப்பந்தம் செய்திருக்கிறது. 150 கோடி ரூபாய் மதிப்புள்ள 300 கிலோமீட்டர் தூரத்திற்கு ராக்கெட் ஏவும் லாஞ்சர்களை வாங்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.